நாம் பேச அழைப்பது தேசப்பற்றையும் தெய்வீக பற்றையும் இரு கண்களாக கொண்டவர், ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தைக்கு உயிர் ஊட்டிய உத்தமர், இந்திய சினிமாவின் முதல் ஆக்ஷன் கிங், தென்னிந்தியாவின் ஜாக்கி சான். வெற்றி தோல்வி இரண்டிலும் புன்னகை மாறாத மனிதர் இவர். ஆஞ்சநேயருக்கு முன் பணிந்து நிற்பார், எதிரிகள் முன் துணிந்து அடிப்பார். இவருக்கு முன் வெறும் வயது எண்ணிக்கை மட்டுமல்ல, ஆரோக்கியம் கடவுளின் காணிக்கை. அப்போதும் இப்போதும் தமிழ் சினிமாவில் ஆச்சரியம், அதிசயம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும், பேர் பேர் சொல்லாம எல்லோருக்கும், அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தீயவர் கொலை நடுங்க, இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான். அண்ட் இதில் நம்ம I just want to talk about நம்ம producer Arul. Okay okay mister Arul Kumbakonam. அவர் பேசும்போது சொன்னார், நான் பூ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய பண்பாடை நீங்கள் பார்த்தீங்களா, எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு இங்கே ஒரு ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணது. அண்டு சினிமாவில் இருக்கிற அந்த ஒரு லவ்னால தான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு. ஒவ்வொரு தடவை என்னை பார்க்கும்போது அவர் அதான் சொன்னார், அவருக்கு இந்த முன்ன பின்ன சினிமா பற்றி தெரியாது, ப்ரொடக்ஷன் பற்றி எதுவுமே தெரியாது. He wanted to make a movie. So அவருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு அந்த கடவுள் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் நம்ம தினேஷ், நான் எப்பவும் ஐ மீன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர்ஸுக்கும் முதல் படம், நிறைய பட டைரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஜென்டில்மேன் கூட அந்த அந்த ஒன்று. ஏன்னா அது என்னுடைய செல்ஃபிஷ்னஸ். ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதே மாதிரி தான் தினேஷ். தினேஷ் என்னை பற்றி பேசும்போது குட்டி குட்டி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது.
ஆனால் உண்மையிலே அஹ், ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணி பண்ணோம். நிச்சயமாக அந்த நேரத்துலலாம் அவருக்கு என்ன கோவம் வந்திருக்கும் எனக்கு தெரியும். பட் எது என்ன பண்ணாலும் இது வந்து for the totality of the picture, நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஒரு டீம் டீமாக இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம். நிச்சயமாக அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. அவங்க அப்பா அம்மா முதல்ல அவர் thank பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிச்சயமாக உங்கள் ஃபாதர் மதர் பெருமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, hundred percent அது. And God bless you with all that is best. And இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா, ஓப்பனிங் என்ன டைலாக்? ஆமாம், நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் this is the peculiar one அப்படின்னு. நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப பெக்யூலியர் படம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு. இதில் மூணு ஹீரோஸு. எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு ஹீரோன்னாங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோன்னாங்க. இதில் மூணு ஹீரோஸு. பிரவீன் அவர் கூட ஹீரோ பண்ணுறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னா அவங்க அப்பா பேர் ராஜேஷ். அவங்க அப்பா கூட நாங்கள் நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் தெலுங்கு படத்தில். மிகப்பெரிய நடிகர். பாவம் சின்ன வயசுல அவர் தவறிட்டார். எனக்கு ரொம்ப friend. And Aishwarya, she's a very very dedicated actress. அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க எல்லாம் சாரால சொல்லும்போது அப்போதான் புரிஞ்சுது, I need to see those pictures. இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க, அந்த படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. ஐஸ்வர்யா பண்ண படம் three hundred crores. So she's a fantastic person, human being, and I wish her all the best. And இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க, இவர் தான் ரொம்ப என் கூட ஜாஸ்தி காம்பினேஷனு. த தங்கதுரை எப்போ பார்த்தாலும் யார் யார் என் கூட இருந்தால் தங்கதுரை. நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்தில். அண்டு இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்துருக்காங்க இல்லை சார்? நீங்களாம் பார்த்துருக்கீங்க, எனக்கு தான் காட்டல. நானும் இன்னும் படம் பார்க்கல, ஒரு டப்பிங்கில் பார்த்ததா. But you know hundred percent will be very very nice.
And all the best. நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம், ஒரு அன்பு இந்த படத்து மேலே இப்போ இருக்கணும். எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபுல்லு ஜோஷில் இந்த படம் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் சப்போர்ட். இந்த படம் வெற்றி அடையணும். I pray God all the best. God bless. Jai Hind.
எனும் கருத்தை மையமாக வைத்து ஒரு அதிரடி ஆக்ஷன் த்ரில்லர் படமா இந்த படத்தை கொடுத்துட்டு போறாங்க. சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அனைவரையும் படக்குழுவினரையும் இப்போது மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் ஜி எஸ் ஆர்ட்ஸ் திரு ஜி அருள்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா அப்படியே இருக்கக்கூடிய ஜென்டில்மேன் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அர்ஜுன் சார் ஐஸ்வர்யா காம்பினேஷனே இந்த படத்துல ரொம்ப புதுசா இருக்கும். ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அபிராமி வெங்கடாச்சலம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். லோகு சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிராங்க்ஸ்டர் ராகுல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிரியதர்ஷினி ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒளிப்பதிவாளர் சரவணன் அபிமன்யு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பி எல் தேனப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் பரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டிஸ்ட்ரிபியூட்டர் வி எம் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினராக வாழ்த்த வந்திருக்கும் திரு ராஜ்மோகன் தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வன்னியரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அஜயன் பாலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிரியதர்ஷினி மேடம் வந்துட்டீங்களா? படத்தோட டீம் யாராவது இருக்கீங்களா? அப்படியே கொஞ்சம் ஸ்டேஜ்க்கு வந்துடுறீங்களா? நகரங்கள் ஒன்றான கும்பகோணத்திலிருந்து பெரும் நம்பிக்கையோடு வந்திருக்கும் தயாரிப்பாளர் பூவிலிருந்து பெரும் வெற்றி மாலை அவருக்கு சூடட்டும் வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் திரு அருள்குமார் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் பேச அழைக்கிறோம்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னைக்கு நான் நான் நேற்றுலேருந்து நான் கும்பிட்ற தெய்வத்தை ஆஞ்சநேயர், விநாயகர், முருகன் மூணு பேரும் ரொம்ப பிரியமாக கும்பிடுவோம். சாரு ஏன்னா சார்லாம் வெளியில் ரொம்ப இருந்தாங்க. டேட்டு வந்து யாரும் கேட்காமலே நம்ம டேட்டு அறிவிச்சாங்க. இது முடிஞ்சிருச்சு. ஆனால் எப்படி எல்லாரும் எப்படி ஒன்று சேர்க்க போகிறோம் இந்த நாளில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம யுவராஜ் சார் வந்து எல்லாத்தையும் இந்த இடத்துல தீர்த்து வச்சுட்டாரு. இப்போ பார்க்கவுல எனக்கு எப்படி சொல்ல நினைக்கிறதே தெரியல. அதே மாதிரி நம்ம அம்மா வந்து இந்த படத்தில் நடித்தது வந்து நான் எப்படி நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்து எப்படி என்ன பண்ணோம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது அவ்வளோ இதாக இருந்தது. இந்த படத்தில் நடித்தவங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு முத முத நான் வந்து சாரை வந்து பார்க்க போனப்போ எனக்கு என்ன என்னால் நம்பவே முடியல. ஏன்னா நான் உண்மையிலே நான் ஒரு பூ விற்கிறவன். சின்ன பிள்ளையிலேருந்து பூ தான் எனக்கு தொழில். ஆனால் அந்த தொழிலேருந்து ஒரு படத்தை பார்த்து முத முத நான் வந்து சின்ன பிள்ளை நிறைய படம் பார்ப்பேன். நான் சாரோட படம் எங்கள் தேட்டரில் வந்து எங்கள் ஊரில் வந்து ஜென்டில்மேனுங்கிற படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து அது வந்து எப்படி பார்ப்பேன், அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த படத்தில் போய் கீழே டிக்கெட் எடுக்கிறப்ப அடியெல்லாம் வாங்கியிருக்கிறேன். இன்னும் அந்த படத்தை பார்த்துருக்கிறேன். பார்த்துட்டு இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போயிடும், எப்படியா இருந்தாலும் போயிடுமா அதை அதோட வெறி. ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னை சாரை வச்சு ஒரு படம் பண்ண வச்சிருக்கேன்னா இந்த நேரத்தில் நான் எப்படி நினைக்கிறேன்னே தெரியல. உண்மையிலேயே இந்த நேரத்தில் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்றேன். யாராக இருந்தாலும் ஒரு ஒரு பெரிய தேப்ப அப்படிலாம் பார்க்காம எண்ணி முயற்சி எண்ணி இது பண்ணி வாடாருன்னு சொல்லி கை கொடுத்து அவங்க ஆஃபீஸ் அவங்க வீடு அவங்க கோயிலெலாம் என்னை வந்து வச்சு அந்த அளவுக்கு என்னை பார்த்து உண்மையிலேயே வரப்பெல்லாம் ஒவ்வொரு வாட்டி வரப்ப சுட்டி வரப்பெல்லாம் கவலைப்படாத கவலைப்படாதுன்னு எனக்கு தைரியம் கொடுத்து இந்த அளவுக்கு முடிச்சு நீ ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே சார் இந்த இடத்துல எப்படி சொல்றேன்னு தெரியல சார். அதே மாதிரி நம்ம நம்ம அம்மா வந்து எப்படின்னா அம்மா அம்மானே அவங்க சொல்லி நான் பழகிட்டேன். பார்க்குறப்பெல்லாம் அம்மா வாங்க அம்மான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு பழகிட்டேன். உண்மையிலே இந்த அம்மாவுக்கு நம்ம உண்மையிலே நான் நன்றி சொல்லணும். நான் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம டைரக்டர் சொல்லிட்டாருன்னா உடனே என்ன பசங்க ஏது பசங்க ரெடி அப்படின்ட்டு உடனே உடனே எல்லாம் வந்துடுவாங்க. வந்து அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. நான் அந்த நேரத்தில் அம்மாவுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்க பிள்ளைங்க எல்லாருமே, இந்த அபிராமி மேடமா எல்லாருக்குமே இந்த நடித்த எல்லாத்துக்குமே இந்த இடத்துல தருணத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்க டெக்னீஷியனா, கேமராமேனு, எடிட்ரு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து இந்த மியூசிக் டைரக்டர் தான் இன்னும் சொல்லி ஆகணும். ஏன்னா அவரை போய் பார்த்தோம். நான் வந்து புதுசுன்னு சொல்லலை, இது நல்லா தலைவனா அவங்க இது பூர்வம் மியூசிக் தான் சொன்னதுமே நான் வந்து பத்து காசு கொடுக்கல, நான் பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நமக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுலேயும் இந்த இடத்துல அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சு. ஏன்னா எனக்கு இங்கே இங்கே வந்து என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல. ஏன்னா அஞ்சு வருஷம் கஷ்டம், நாங்கள் வந்து உண்மையிலேயே உழைச்சோம். ஏதோ ஒரு இதில் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த அளவுக்கு பேச நடந்துக்கிட்டு இருக்கிற ஃபங்க்ஷனு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த படத்தில் நடித்தவங்க, உதவி பண்ணவங்க, இன்னும் டெக்னீஷியனாக இருந்தவங்க, மற்ற எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் இப்போ கேமரா எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமாக சொல்லணும்னா என் கூட பிறக்காத அண்ணன் கதிர் அப்பா அண்ணன் லோக அண்ணன், முன்னே லோக அண்ணன் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீ கவலைப்படாத கவலைப்படாதன்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் எப்படி நான் நன்றி தெரிவிக்க போறேன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஆண்டவன் இருக்கான், தெரிவிப்பான். அதே மாதிரி இப்போ கடைசி நேரத்தில் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் தேவராஜ் அண்ணன் உண்மையிலேயே இந்த நேரத்தில் வந்து நான் இருக்கிறது அருளே, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நம்ம பக்கத்தில் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி இப்போ வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களுக்கு, திரு வன்னியரசு சார் அவர்களுக்கு, எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு அஜயன் பாலா அவர்களுக்கு, திரு ராஜ்மோகன் அவர்களுக்கு, பிரபாகரன் சார் அவர்களுக்கு, படத்தை பெரும் நம்பிக்கையோடு வாங்கி வெளியிடவுள்ள வி எம் தேவராஜ் அவர்களுக்கு, கோ ப்ரொடியூசர் திரு வெங்கடேஷ் அவர்களுக்கு, படத்தோட இயக்குனர் மற்றும் கதை நாயகி மற்ற ரோல்ல நடிச்சவங்க எல்லாருக்குமே இப்போது கொடுத்துடலாம். சார் அப்படியே லைனா கொடுத்துருங்க.
கதையின் நாயகி ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களுக்கு இப்போது மரியாதை. இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மண் அவர்களுக்கு, அபிராமி அவர்களுக்கு, பி எல் தேனப்பன் சார் அவர்களுக்கு, லோகு சார் அவர்களுக்கு, பிரியதர்ஷினி அவர்களுக்கு, ஒளிப்பதிவாளர் சரவணன் அபிமன்யு அவர்களுக்கு, ஆர்ட் டைரக்டர் அருண் சங்கர் அவர்களுக்கு, இசையமைப்பாளர் பரத் அவர்களுக்கு, பிஆர்ஓ சவுண்ட் இன்ஜினியர் மட்டும்தான் இருக்காங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். I think எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா சார்? பிஆர்ஓ யுவராஜ் வரமாட்டாரு. இல்லை சார், சார் கடைசியில் போகிறப்ப கொடுத்துடலாம்.